தரணிக்கோர் செயங்கொண்ட குலோத்துங்கா, நம்முடைய கனவு பலித்தது, நம் நனவு இனித்தது, போர் முடிந்தது, வெற்றி கண்டது. ஆகா, அந்த போரை முன்னிட்டு எழுந்த பரணி காவியம் பகரும் ஒரு பாடலை இதோ கேள். இடைப்பார்த்து திரைக்காட்டி இறை விதி புருவத்தின் கடைப்பார்த்து தலைவணங்கும் கதிர்முடி நூறாயிரமே முடிசூடும் முடியென்றே முதலப்பயன் எங்கோமான் அடிசூடும் முடியெண்ணில் ஆயிர நூறாயிரமே என்று பாடி கூறி நிறுத்தினார். இதை செவிமடுத்த செம்பிராம் சோழதேவர், ஆகா, தரணிக்கோர் ஜெயங்கொண்டான் குலோத்துங்கன் என்றால் பரணிக்கோர் ஜெயம் கொண்டார் காலதேவர். அவர் கண்ட போர் கலிங்கத்து பரணி கண்ட போர் என்று கூறி உடனே ஜெயங்கொண்ட சோழதேவர் வாழ்க வாழ்க எனவும் ஜெயங்கொண்ட காலதேவர் வாழ்க வாழ்க எனவும் வாழ்த்தொலிகள் கிளம்பின. சில கணங்கள் அமைதி. அந்த அமைதிக்கிடையே இளவரசன் கருணாகரனை நோக்கினான். கருணாகரன் இளவரசனை நோக்கினான். இருவருக்கும் இடையே இளைவேணியின் நினைவுதான் எழுந்தது. வேதனையில் எச்சிலை அவர்களை விழுங்கச் செய்தது. இதை சக்கரவர்த்தி ஒருவாறு கவனித்து தம்முடைய இரு கரத்தால் இருவருடைய கரங்களையும் பற்றி அழுத்தி தேற்றினார். அந்த பற்றுதலில்தான் எத்துணை இரும்புத்தன்மை. சோழதேவர் உடனே எழுந்து நின்றார். பொற்கொல்லனை அழைத்தார். பொற்கொல்லன் பணிவுடன் வந்து நின்றான். பொற்கொல்லனே, இதோ தரையில் விழுந்து கிடக்கும் கலிங்கனின் மணிமுடியை அழித்து என் காலுக்கு வீரக்கழல் செய்து கொண்டு வா. அப்படியே தமது தோழிகளின் காலணியை கழட்டி தரும்படி கேட்டு அவைகளை உருக்கி இவன் தலைக்கு முடி செய்து கொண்டு வா. அதை அணித்த பிறகு நாம் இவனை விடுதலை செய்வோம். சோழதேவர் இவ்வாறு கூறி முடித்ததும் விக்கிரம சோழனுடைய முகம் மாறுபட்டது. அவனுடைய கண்கள் சிவந்து போயின. தொண்டைமான் கருணாகரனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவை தேடி விடுவோர் போல எழுந்து நின்றார் அமைச்சர் நாராயணப்பட்டர். திரிபுவன சக்கரவர்த்திகளை சிறைப்படுத்திய கலிங்கனை விடுதலை செய்யப் போவதாக தாங்கள் கூறியதை கேட்டு நாங்கள் வியப்படைகிறோம். இத்தனை காலம் தொல்லைக்கும் மரணத்தொகைக்கும் ஆளாகி பெற்ற வெற்றியில் பிடிப்பட்ட அனந்தவர்மனை விடுதலை செய்வது அவ்வளவு உயர்ந்ததாக தெரியவில்லை. நாராயணப்பட்டர் நயனமாக கூறியே அமர்ந்து விட்டார். அமைச்சரே, நான் எதிர்பார்த்தது வெற்றி, அடுத்தது அனந்தவர்மனுக்கு கிடைக்க வேண்டிய அவமானம். இவற்றால் எல்லோருடைய மனத்தேரும் இனிதே நிறைவு பெற்றது. இனி இவனை சிறையில் அடைப்பதைக் காட்டிலும் விடுதலை செய்வதுதான் நலம். மேலும் அருள்மொழி தேவிக்கு நான் தந்த வாக்குறுதியில் தவறமாட்டேன். அதனால் அனந்தவர்மனை விடுதலை செய்தே தீருவேன். மன்னர் இவ்வாறு கூறி முடித்ததும் காலதேவரை கவனித்தார். அந்த கவனிப்பில் தாம் வேண்டிக் கொண்ட வேண்டுதல் எதிரொலித்தது. ஆம், அந்த எதிரொலியில் கலிங்கத்து பரணியில் அருள்மொழி நயம் பெற்றவளாக நவமான கதை தலைவியாக பவனி வர வேண்டும் என்ற கோரிக்கையின் சொற்கள் மிதந்தன. காலதேவரும் புன்னகை பூத்தார். விக்கிரம சோழன் விரைப்புடன் எழுந்து நின்றான். அவனுடைய கண்களில் தீப்பொறிகள் பறந்தன.
நிலைமையை தேற்ற வேண்டி கருணாகரன் இளவரசனின் பக்கம் சென்று நின்றான். காலதேவரும் எழுந்து இளவரசனை நோக்கினார். சோழதேவர் மட்டும் நடக்கப்போவது இதுதான் என்று முன்கூட்டியே தெரிந்து கொண்டு அமைதியுடன் அமர்ந்திருந்தார். இளவரசன் விக்கிரம சோழன் ஓர் அடி எடுத்து முன்னே வந்து தந்தையை வணங்கினான். சோழ சக்கரவர்த்தி, கலிங்கனை சிறைப்பிடித்து விடுதலை செய்வதற்கான காரணத்தை நான் முதலாவதாக மறுக்கிறேன். என்னுடைய நண்பர், ஏன் என்னுடைய மைத்துனர் கருணாகரவேள் கொண்டு வந்த வெற்றியை இப்படி ஒரு எளிமையான காரணத்திற்காக நழுவ விடுவதென்றால் அதை என்னால் பொறுத்து கொள்ள முடியாது. இவ்வாறு இளவரசன் கூறி முடித்ததும் சக்கரவர்த்தி மேலுக்கு சினந்து கொண்டார். ஆனால் உள்ளுக்குள் இளவரசன் கூறிய மைத்துனர் என்ற சொல் மனதை இனிக்கச் செய்தது. மதுராந்தகியை எதிர்நோக்கிய ஒற்றுமையும் கனவும் தடையின்றி நிறைவேறப் போகின்றன என்று உள்ளுக்குள் முணுமுணுத்து கொண்டார். அதனால் விடுதலை பற்றியதில் ஏன் இவன் இப்படி அக்கறை கொள்ள வேண்டும்? விக்ரமா, வெற்றியை நழுவ விடவில்லையே, அனந்தவர்மனைத்தானே நழுவ விடுகிறேன். ஏன் மீண்டும் போர் தொடுக்கவா? திரிபுவனேஸ்வரா, நாகத்தை அடித்து உயிருடன் விட்டால் அது நமக்குத்தானே ஆபத்து. பாகன் செய்த ஆடாத செயலுக்காக பழி தீர்த்து கொள்ளாத களிரும் உண்டோ? அவ்வளவு கவனக்குறைவாக கலையுனை விட்டுவிட மாட்டேன் குமாரா. எனக்கு தெரியும் எப்படி நடத்துவது என்பது பற்றி. ஆனாலும் கூட நான் உன்னுடைய சிற்றன்னைக்கு கொடுத்த வாக்குறுதியை தவற மாட்டேன். சிற்றன்னை யார்? என்னுடைய கடைசி சிற்றன்னை சோழர்குல வல்லியார்தாம். அவருக்கு அடுத்து நான் யாரையும் சிற்றன்னையாக பாவித்ததே கிடையாது. அப்படி பாவிக்காமல் தானா வல்லபி கூறிய பொய்யுரைகளை கேட்டு சோழ மாதண்ட நாயகனை என் உத்தரவின்றி சிறையில் அடைத்தாய்? அவள் மேல் நம்பிக்கை வைத்த நீ இப்பொழுது முனகுவதற்கு காரணம்? இளவரசன் விக்ரம சோழன் கம்பமானான். அவனுக்கு என்ன கூறுவதென்றே புரிபடவில்லை. தந்தைக்கு தெரியாதது ஒன்றுமில்லை போலும் என்று தனக்குள்ளேயே எண்ணிக்கொண்டான் என்றாலும் அவன் அன்றைய தினம் முதல் தன்னுடைய மனதில் ஊசலாடி சாசனத்தை பற்றியது உறுத்தி கொண்டே இருக்கவே அதை கேட்டு விடுவதுதான் சரி என்று தீர்மானித்து கொண்டான். நான் தவறாகத்தான் நடந்து கொண்டு விட்டேன். அதற்காக என்னை நீங்கள் பொறுத்தருள வேண்டுகின்றேன். ஆனால் தாங்கள் எனக்கு பிறகு ஆட்சி முறை மாறுவதற்காக எழுதி கொடுத்த சாசனத்தை பற்றிய விளக்கத்தை கூறுங்கள். அத்துடன் அதை கொண்டு போன கலிங்க ஒற்றன் கார்கோடகனை பற்றியும் சக்கரயுத்தன் என்கின்ற சண்டாளனை பற்றியும் விளக்கம் எனக்கு தேவை. ஏனென்றால் என்னுடைய எதிர்காலம் இருண்ட குகையாக முடிந்துவிடக்கூடாது. சோழருடைய தூய ஆட்சி என்னுடன் முடியவும் கூடாது. இந்த சமயம் உட்பொருள் அறியாமல் இருந்த பலர் முணுமுணுக்க அமைச்சரின் முகம், தியாகவல்லி தேவியாரின் முகமும் வேளப்படைத் தலைவர் திருமழப்பாடியாரின் முகமும் ஒருங்கே மலர்ந்தன. நல்லது குமாரா, நீ இப்படி கேட்பாய் என்று எனக்கு தெரியும். நீ வெறுமனே எதையும் கேட்டுவிடவில்லை. சோழ நாட்டிற்கான மூல கேள்வியைத்தான் கேட்டிருக்கிறாய். அது சரி, சாசனம்தான் தேவை என்றாயே, கார்கோடகனும் சக்கரயுத்தனும் எதற்காக?
கலிங்கத்திலிருந்து வந்த திரை தேவி தேவைப்படுவதால் அத்தேவியாரின் வயிற்றில் சோழருடைய கடைசி தோன்றல் இருப்பதை நான் அறிவேன். சோழதேவர் சினத்தின் உருவமாக தோற்றமளித்து எழுந்து நின்றார். குமாரனை உற்று கவனித்தார். நல்லது குமாரா, நீ குறிப்பிட்ட அந்த தேவி, அதாவது சோழ நாட்டு இளைய தேவி, என்னால் காக்கப்பட்டிருக்கிறாள். அவள் என்னை என் வரையில் மனையாள்தான். சாசனத்தை அனுப்பி வைக்கிறேன். அதுவரை இந்த பேரவை கலையக்கூடாது என்று கூறி வேகமாக மண்டபத்தை விட்டு வெளியேறினார். மண்டபம் முணுமுணுப்பில் ஆழ்ந்தது. சிறிது நேரம் கழித்து மூவர் திருவோலக்க மண்டபத்திற்குள் நுழைந்தனர். அவர்களுள் ஒருவன் அரண்மனை வீரன், மற்றவர்கள் கார்கோடகனும் சக்கரயுத்தனும். அவர்களைக் கண்ட அனைவரும் வியப்பால் கண்களை அகல விரித்தனர். விக்கிரம சோழன் மெல்ல படிகளில் இறங்கி அவர்கள் அருகே வந்தான். முதல் வீரனை அணுகி, சம்புவா, சக்கரவர்த்தி எங்கே? இளவரசே, தங்களுடைய தீர்ப்பு முடிந்ததும் உடன் வருவதாக சொல்லி அனுப்பினார். அரண்மனைக்குள் சினம் கொதிக்க உலவிக் கொண்டிருக்கிறார். எல்லாம் இந்த பதர்களால் வந்த வினை. இளவரசே, நாங்கள் தண்டனையை விரும்புகிறோம், அவமானத்தை அல்ல, சக்கரயுத்தன் கூறினான். இதோ பாரடா சக்கரயுத்தா, உங்கள் வேந்தனே சிறைப்பட்டு அவமானம் தாழாமல் தலை குனிந்து கிடக்கின்றான். நீங்கள். இளவரசன் முடிக்கவில்லை. இடையே தடுத்து, யாருடைய வேந்தன்? எங்களுக்கு அல்ல, எங்கள் அரசி, எங்கள் தெய்வம் அத்தனையும் அருள்மொழி தேவியார்தாம் என்றான் சக்கரயுத்தன். இளவரசன் சிரித்தான். நல்லது, இவன்தான் கார்கோடகனா? உன்னிடம் கொடுத்தனுப்பிய சாசனம் எங்கே? இளவரசே, சாசனத்தை நான் கொண்டு செல்லும் பொழுது சுரங்கத்துக்குள் வழிமறித்து மாதண்ட நாயகர் பறித்தார். வெளியே அவரை எதிர்பாராமல் தாக்கி பறித்து கொண்டு ஓடியவன் இந்த சக்கரயுத்தன். பிறகு நான் தஞ்சை சிறையில் இத்தனை காலம் இருக்க நேர்ந்தது. ஒரு வாரத்திற்கு முன்தான் இங்கு அழைத்து வரப்பட்டேன். இளவரசன் பஞ்சநதி வாணனை நோக்கி, பஞ்சநதிவாணர் எழுந்து வந்து, இளவரசி, சக்கரவர்த்தியின் ஆணையை நான் நிறைவேற்ற கடமைப்பட்டவன் என்று கூறி ஆசனத்தில் அமர்ந்தார். அடுத்து கருணாகரன் முகத்தில் பூஞ்சிரிப்பு மலர்ந்ததை விக்கிரமன் கடுகடுப்புடன் கவனித்தான். சக்கரயுத்தனை கடும் சிரமுடன் நோக்கிய இளவரசன், எங்கே சாசனம் என்று அரற்றினான். சக்கரயுத்தன் தொண்டையை ஒருமுறை கனைத்துக் கொண்டு, இளவரசே, சாசனத்தை கொடுத்து விடுகின்றேன். அடுத்து எங்களை விடுதலை செய்து விடுவீர்களா? நீள்வாயினி, நீ எங்கு இருக்கிறாய் என்பது நினைவிருக்கட்டும். சாசனம் எங்கே? எங்கிருந்தால் எனக்கென்ன? விடுதலை செய்வீர்களா? எங்கே சாசனம்? இந்த பெரும் அவைக்கும் முன் எனக்கு வாக்கு கொடுங்கள். அற்பனே, யாருக்கு யார் வாக்கு கொடுப்பது என்று கூறிய இளவரசன் புயலென மாறி தன்னுடைய வலதுகரத்தை புறப்பாக்கத்தால் அறையத் துணிந்தான். அந்த துணிவை தடுத்து நிறுத்திய சக்கரயுத்தன் அடுத்து தன்னுடைய பொய் தாடி மீசையுடன் கூடிய முகத்தோல் மூடியை களைந்து எறிந்தான். எல்லோருடைய கண்களும் வியப்பால் நிலைக்குத்தி நின்றன. சக்கரயுத்தன் என்று முணுமுணுத்த வாயெல்லாம் சக்கரவர்த்தி என்று வியப்பால் மிகுதியால் கூறிவிட்டு எழுந்து நின்று வணங்க தலைப்பட்டன.
அதுவரை சக்கரயுத்தன் யாரென்று புரியாமல் இருந்த கார்கோடகனும் நடுநடுங்கி போனான். விக்கிரம சோழன் செய்வதென்னவென்று விளங்காமல் சிந்தை மயக்கம் ஏற்பட்டுவிட்டு, தந்தையே, புதல்வனை பொறுத்தருளுங்கள் என்று கதறி அப்படியே காலை பிடித்து கொண்டு மண்டபம் என்பதையும் உணராமல் குழந்தை போல் ஓவென்று அழுதான். அந்த கண்ணீர் எல்லோருடைய கண்களையும் கழுவியது. சக்கரவர்த்தியின் கண்களையும் கழுவியது. காலதேவரும் கருணாகரனும் சக்கரவர்த்தியின் அருகே வந்தனர். சக்கரவர்த்தி சிரித்தார். அந்த சிரிப்பு எப்பொழுதோ ஒருமுறைதான் அரும்பும் என்பதை அனைவருமே அறிந்திருந்தனர். சக்கரவர்த்தி விக்கிரமனை வாரி அணைத்து எழுந்திருக்கச் செய்தார். மைந்தா, உன் தந்தையை நீ ஐயம் கொண்டது தவறல்ல. நான் ஆடிய இந்த நாடகமும் தவறு ஆகாது. நாட்டு மக்களின் நலத்திற்காக மட்டுமில்லாமல் நான் ஆடிய இந்த நாடகம் முதலாவது நமது மாதண்ட நாயகருக்கு அம்மங்கையை தந்து அவரை காஞ்சி தலைவராக்கி மீண்டும் பல்லவகுலம் தழைக்கட்டும் என்று கூறி மறைந்த உன்னுடைய தாயாரின் மனத்தேர்பவனி நிறைவேறுவதற்காக அருள்மொழி நங்கையை மணந்தேன். ஏனென்றால் அருள்மொழியும் கருணாகரனும் கலிங்கத்தில் உடல் தீண்டா காதலர்களாய் உறவாடினவர்கள். அடுத்து உன்னுடைய சிந்தையற்ற முன்சினத்தை அடக்கவும் வேண்டும். அது அரசு கட்டிலுக்கு ஆகாத ஒன்றாகும். அதனால் சாசனத்தை உருவாக்கினேன். இதோ உன் கையால் நான் அறைபடவும் இருந்தேன். இந்த நிகழ்ச்சி உன்னுடைய சினத்திற்கு சவமேடு எழுப்பியிருக்கும். நான் இப்படி பொறுமை சாதித்து இராவிட்டால் வடக்கே மகாநதி முதல் தெற்கே குமணிமுறை வரை கடாரமும் ஈழமும் சோழகத்தை கொண்டு உனக்கு தந்திருக்க முடியாதல்லவா? தந்தையை தழுவி கண்ணீரால் குளிப்பாட்டிய விக்கிரமன் கருணாகரனை நோக்கினான். இருவரும் மார்போடு மார்பாக கட்டி தழுவி கொண்டனர். சக்கரவர்த்தியின் நல்ல ஆட்சியை எண்ணிய அனைவரும் வெற்றி குரல் எழுப்பி மேலும் மேலும் வாழ்த்தினர். மேலும் மேலும் வந்தித்தனர். மேலும் மேலும் வளமார்ந்த சோழகத்தை எண்ணி உளமார்ந்த வண்ண எழினியில் உவகை கூத்தை அரங்கேற்றினர். விக்ரமா, அடுத்து என்ன செய்ய உத்தேசித்திருக்கிறாய்? தந்தையே, தங்களுடைய எண்ணம் எதுவோ அதுவே என்னுடைய செயல். செம்பியர் குலத்தோனும் மீண்டும் அதே புன்னகையை பூத்தார். நல்லது, இன்னும் சில நாட்கள் காஞ்சியிலேயே தங்கி கருணாகரனுக்கும் அம்மங்கைக்கும் திருமணத்தை நடத்தி காஞ்சியின் வீரமணிமுடியைச் சூட்டி தொண்டைமானை வாழ்த்தி நாம் தலைநகருக்குச் செல்லுவோம். அங்கு சென்று கலிங்கத்து பரணியை அரங்கேற்றுவோம். அதற்குள் நாம் திருவாரூர் தியாகேசரை வழிபட வேண்டும். ஏனென்றால் திருவாரூர் தியாகேசர் நமது கருணாகரனின் குல தெய்வம். அந்த வழிபாட்டிற்கு நாம் இன்றே புறப்பட வேண்டும். நீ சென்று புது மணத்தை பெறப்போகும் தலைவனும் தலைவியும் ஒரு மனப்பட்டு தியாகேசரை வணங்கச் செல்லும் பயண ஏற்பாட்டை கவனி.
ஒரு நிபந்தனை, தேரோட்டியாய் நீதான் அமர வேண்டும். உன்னுடைய இரண்டாம் தென்கலிங்க வெற்றிக்கு நான் தேரோட்டியானேன், உன்னை திருத்த வேண்டி. இப்பொழுது வடகலிங்க வெற்றி வீரத்தலைவனையும் தலைவியையும் நீயே கொண்டு செல். அது என்னை மகிழ வைக்கும். தங்கையையும் தங்கையின் கணவனையும் தேரில் ஏற்றிச் சென்ற கண்ணனை கவனப்படுத்திக் கொள் மகனே. உன்னுடைய கண்கள் மேலும் திறக்கும். மீண்டும் வாழ்த்தொலி கிளம்பியது. திருவோலக்கமும் கலைந்தது. திருவாரூர் தியாகேசர் சோழர் குடும்பத்தை அழைத்தார். அந்த குடும்பத்தை வழி கூட்டி அனுப்ப காஞ்சி மக்கள் வழி நிறைந்து காணப்பட்டனர். அவர்கள் காணப்போவது பழைய மாதண்ட நாயகனை அல்லவே, பல்லவர் குலத்தை சிறப்புடன் வாழ்விக்க வந்த தொண்டைமானை அல்லவா காணப்போகின்றார்கள். அவனுடன் பல்லவ அரசி அம்மங்காதேவியையும் காணப்போகின்றார்கள். அவர்கள் மகிழ்ச்சிக்கு எல்லை உண்டோ? முன்னே வீரர்கள் கட்டியம் கூற அவர்களுக்கு பின்னே முகப்படாம் அணிந்த யானைகளின் மீது மாதண்ட நாயகர் கருணாகர தொண்டைமானும் அழகிய மணவாளினி அம்மங்கை ஆழ்வாரும் வீற்றிருக்க தேரோட்டியாக சோழ குமார சக்கரவர்த்தி விக்கிரம சோழன் அமர்ந்து வெண்புறவைகளை செலுத்தி வர, இடையே செம்பியர் குடும்பமும் காலதேவரும் அரச தேர்களில் தொடர அவர்களை கூர்ந்து சோழிய வீரர்கள் வேல் தாங்கி வந்த காட்சி கண்கொள்ளா பெரும் காட்சியாக இருந்தது. மக்கள் ஒரே ஆரவார குரல் எழுப்பினர். மேல் மாடங்களில் நின்ற வண்ணம் பூமாரி பொழிந்தனர். அரச பெருவழி முழுவதுமே மலரால் மஞ்சம் அமைத்தது போல் காணப்பட்டது. சோழமா காவியத்தின் பொன்னேடு முடிவடைகின்றது. வெற்றி தமிழ் மகள் தன்னுடைய வீரமா காவியத்தை படித்த உங்களது நெஞ்சத்தை இனிக்கச் செய்கிறாள். நினைவை மகிழ்ச்சி நிரம்பிய இதயத்தால் தாலாட்டுகின்றாள். அவளுடைய தமிழ் குரலில் தவழ்ந்து வரும் இனிய பரணி மயக்கத்தில் உலகமே மெய்மறந்து மேனி சிலிர்க்கிறது. பொய்யற்ற புகழுரையால் போற்றி கீதம் பாடி அஞ்சலி செய்கின்றது. இத்துடன் இந்த வரலாறு முடிவடைந்தது. Thanks for வாட்சிங். Please subscribe.